இந்த பதிவு மீனம் ராசி அன்பர்களுக்கு உரிய சனிப்பெயர்ச்சி பலன்கள். ஸோ சனிப்பெயர்ச்சி பொறுத்தளவு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். 2025 நடக்குதா அல்லது 2026 நடக்குதா அப்படின்னு. திருக்கணித முறைப்படி 2025 29 மார்ச் மாசம் திருநள்ளாறு முறை என்று சொல்லப்படக்கூடிய வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி நடக்குது. ஸோ தமிழ்நாடு தவிர இந்தியாவில் உள்ள இன்னும் சொல்ல போனா வந்து நிறைய நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி தான் ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அதுதான் இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகி வரக்கூடியது. ஸோ அதன்படி 2025 29ஆம் தேதி 3ஆம் மாசமே வந்து பாத்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஆரம்பித்துவிடும். அதனுடைய முழு இம்பாக்ட், அதனுடைய முழு பலன் எப்ப வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா 2026 3ஆம் மாசம் 6ஆம் தேதி, அதாவது திருநள்ளாறு கோவிலில் நடத்தப்படக்கூடிய பூஜை பிரகாரம், அதாவது வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அப்ப இப்ப நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சினால வந்து மாற்றங்கள் இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து மிகப்பெரிய லெவல்ல பிளஸ்ஸாவும் இருக்கும், மிகப்பெரிய லெவல்ல மைனஸாவும் இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சுயஜாதகத்துக்கும் உள்ளபடிதான். சோ இப்ப சனிப்பெயர்ச்சி பலன்களை மூன்று பகுதிகளாக பார்க்க போகிறோம். முதல் பகுதியை பொறுத்தளவு உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்தில் வந்து அமர்கிறார், எந்த இடத்தை பார்த்து செய்கிறார், அதன்படி உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கறத பொதுவா பார்க்க போறோம். சக்சஸ் விகிதம் அப்படிங்கிறது 30ல இருந்து 60% வரைக்கும் பொருந்தும். இதே வந்து பகுதி 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வரும். அந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற அடிப்படையில ராசிக்குண்டான பலன்களையும் தாண்டி, ராசிக்கு சொல்லப்படக்கூடிய பலன்களையும் தாண்டி, சரிங்களா, உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற பேசிஸ்ல சில பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் லைன்ல ஒவ்வொரு லக்னத்துக்கும் இன்னொரு பதிவுல பகுதி 2 அப்படிங்கிற விஷயத்துல பார்க்க போறோம். கடைசியாக பகுதி 3 அப்படிங்கிற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமா வேணா இருக்கலாம், பட் உங்களுடைய சுயஜாதக அமைப்பின்படி எந்தெந்த இடங்கள்ல சனியினுடைய தொடர்பு பெறக்கூடிய இடங்கள் என்று சொல்லக்கூடிய மீனம், ரிஷபம், கன்னி மற்றும் தனுசு இந்த இடங்கள்ல என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதே மாதிரி சனிக்கு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய கடகம் மற்றும் விருச்சிகத்தில் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அது எவ்வளவு சதவிகிதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பகுதி 3ல பார்க்க போகிறோம். இது கிளியரா பாத்துக்கோங்க. இது பகுதி 1க்கானது ராசி பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில. மீனம் ராசியை பொறுத்தளவு காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசி, முக்தி பெறக்கூடிய ராசி. மற்றவங்களுடைய கஷ்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கஷ்டங்களாக பாவித்து அவங்களுக்கு உண்டான ஹெல்ப், எவ்வளவு கஷ்டங்கள் தாங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கொண்ட ஒரு ராசி.
உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு மிக அற்புதமான நல்ல பலன்களை கொடுப்பதற்கு காத்திருக்கிறார். இந்த தருணத்துல உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியாக இருந்து கொண்டிருக்கிறார். ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்புல இது நாள் வரைக்கும் விரய சனியாக இருந்து வந்த ஏழரை சனியில இப்போ ஜென்ம சனி அப்படிங்கிற அமைப்பு ஆக்டிவேட் ஆகுது. ஸோ ஜென்ம சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல புணர்வு தோஷம் அப்படிங்கிற அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ஜாதகத்துல புணர்வு தோஷம் அப்படிங்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த புணர்வு தோஷத்தினுடைய வீரியத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஏழரை சனி காலகட்டத்தை பொறுத்தளவு பொதுவாகவே நன்மைகள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு பெரும்பாலான நபர்களுக்கு உண்டு. அதனாலேயே சில பேர் ஏழரை சனி காலகட்டத்துல சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி ஜென்ம சனி சில கஷ்டங்களையும் சங்கடங்களையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் கவலை வேண்டாம், நல்லதே பண்ணுவார். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து அமரக்கூடிய வீடு அப்படிங்கிறது அவருடைய நட்பு வீடான மீனத்துல வந்து அமர்கிறார். அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சனியினுடைய ஒரு தன்மை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மீனம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் வர்ற மாதிரி. ஸோ எண்ணெயினுடைய வேகம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா மிக்ஸ் ஆகும் பொழுது தண்ணி அதை வந்து பாத்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவையான நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுத்துரும். ஏன்னா மீனம் ராசி என்பது நீரை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. சோ இனிமேல் பணவரவை அதிகரிக்க செய்வார். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவு பிரச்சனை வர மாதிரி வந்து கடைசி நேரத்துல உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சூழல்கள் அப்படிங்கிறது படிப்படியாக உருவாகும். சிலருக்கு திடீர்னு உருவாகும். அது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. சோ நிம்மதி பிறக்கும். சந்தேகத்தால் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர முடியும். தினந்தோறும் எதிர்பார்த்து ஏமாந்த பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடனில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை நிச்சயமாக பயிற்சி செய்யக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். ஜென்மசனி அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துங்க. முக்கியமா பிபி, சர்க்கரை இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்குவாங்க. தோலில் நமைச்சல், எரிச்சல், கட்டி இது மாதிரியான தொந்தரவுகள் வந்துட்டு போகலாம். சிலருக்கு காலில் தொந்தரவுகள் வந்துட்டு போகலாம். நண்பர்கள் சிலர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திடீர் தொந்தரவுகள் தரக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களை திடீர்னு கைவிடக்கூடிய ஒரு அமைப்பும் அப்படிங்கிறதும் உருவாகும். திடீர் பயணங்களால் வீண் அலைச்சல், டென்ஷன் ஏற்படும். அயல்நாடு செல்லக்கூடிய விசா சிலருக்கு கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை குடும்பத்துடன் சென்று நிறைவேற்ற முடியும். வழக்கறிஞரின் ஆலோசனையின்றி எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். அதாவது உங்களுக்கு ஏதேனும் ஒரு கேஸு ரன்னிங்ல இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய எந்த ஒரு முயற்சிக்கு பின்னாடியும் வழக்கறிஞருடைய ஆலோசனை அப்படிங்கிறது ரொம்ப மிக மிக முக்கியம். இது போக தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் உங்களுடைய எல்லா விஷயங்களையும் உங்களுடைய மிக நம்பிக்கைக்குரிய நபர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. அவங்களுடைய கைடன்ஸ் இப்போ உங்களுக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படும். நீங்கள் துவண்டு விடும் பொழுது உங்களை கை தூக்கி விடுவதற்கு அந்த நபர் மூலியமாக உங்களுக்கு நல்ல அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். விஐபிகளுடைய நட்பால் சில பெரிய காரியங்களை கடைசி நேரத்துல சட்டுன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுடைய பிள்ளைகளிடம் இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை, அலட்சியமான போக்கு, இதையெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். பிள்ளைகளுக்கு கல்யாணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் சிலருக்கு உண்டு. மகன் மற்றும் மகள் இவர்களுடைய கூடா நட்பு, அதாவது உங்களுடைய பிள்ளைகள் தவறான பழக்க வழக்கம் கொண்ட நபர்களுடன் நட்புறவு இருந்தாங்கன்னா அது இப்போ வந்து பாத்தீங்கன்னா சரியாகி உங்களுடைய போக்குக்குள்ள அவங்க வருவாங்க. புதிய வீடு, புதிய மனை வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் அப்படிங்கிறது உண்டு. ஏழரை சனியில ஜென்ம சனியில இவ்வளவு நல்ல பலன்கள் சொல்றீங்களே சார் அப்படின்னா, மிக முக்கியமாக சனி பகவான் நகரக்கூடிய இந்த வீடு குரு பகவானின் வீடு, அது சனி பகவானுக்கு நட்பு வீடு. சோ வந்து பாத்தீங்கன்னா நட்பு மேல என்னதான் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் கோபம் இருந்தாலும் அந்த விஷயத்த சாஃப்டா தான் டீல் பண்ணுவார். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிற பட்சத்துல ரொம்ப சாஃப்டாக டீல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இதே சமயம் அது நீர் வீடாகவும் இருப்பதனால அவருடைய வேகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்லோ இருக்கும், சரிங்களா? ஸோ நார்மலா வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில என்ன இருக்கும் அப்படின்னா ரெண்டும் தனித்தனியா தான் நிற்கும், ரெண்டும் மிக்ஸ் ஆகி குழம்பாது, சரிங்களா? சோ வந்து எரியிற தீயில எண்ணெய் ஊத்துனா வேகமா எரியும். நெருப்பு வீட்டுல போகும்போது மிக வேகமாக கெடுபலங்களை கொடுப்பார். ஆனா நீர் வீட்டுல செல்லக்கூடிய சனி பகவான் கெடுபலங்களை குறைத்துதான் கொடுப்பார். கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை. சனி பகவானுடைய ஒரு பார்வை பலன்கள் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய மூன்றாம் வீட்டை அவர் பார்ப்பதனால, ஏன்னா ஜென்மத்துல வந்து அமரக்கூடிய சனியினுடைய பார்வை 3, 7, 10 ஆகிய இடங்கள்ல விழுவும். சோ இந்த காலகட்டத்துல கௌரவமான பதவிகள் உங்களை தேடி வரும். அதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காம இருக்கிறதும் உங்களுடைய சாய்ஸ். விலை உயர்ந்த தங்க நகை வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். சவால்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இளைய சகோதர வகையில் சில செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். ஏழாம் வீட்டை பார்ப்பதனால உங்களுடைய மனதுக்கு விருப்பமான நபர்கள் யாரா இருந்தாலும் சரி, அது வந்து பாத்தீங்கன்னா காதலியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம், அல்லது இவர் தான் என்னுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படிங்கிறபடியான உறவுகளாக இருக்கலாம். இவர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அவர்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்கள். வீண் சந்தேகத்தை வந்து பாத்தீங்கன்னா குறைச்சிக்கோங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய 10ஆம் வீட்டை பார்ப்பதனால உத்தியோகத்தில் மரியாதை கூடும். ஏழரை சனியில ஜென்மசனி காலகட்டத்துல மன உளைச்சல்கள், கவலைகள், அலைச்சல்கள், மிக அதிகப்படியான உழைப்பு இருந்தாலும் 10ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையில பார்ப்பதனால உங்களுடைய தொழில்ல வேலையில நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதுவும் சுய ஜாதகப்படி தொழில் சக்சஸ் அப்படிங்கிற அமைப்புல கொண்ட ஜாதகர்களுக்கு சனி பகவானின் இந்த 10ஆம் பார்வையானது மிக நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சனி பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரத்துல பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள்ல சனி பகவான் பயணிக்கிறார். இந்த காலகட்டங்கள்ல பூரட்டாதி நட்சத்திரத்தில் இழுபறியாக இருந்து வந்த நிலை கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வந்து அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாறி உங்களுக்கு தேவையான பணம் ஓரளவுக்கு உங்களை வந்து சமாளிக்கிற லெவலுக்கு கிடைக்கும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தேவைக்கு அதிகமாகவே கிடைக்கும், சிலருக்கு தேவையான அளவு கிடைக்கும். ஸோ ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இழுபறியான நிலைக்கு பின்புதான் கிடைக்கும். திருமணம், சீமந்தம் இது போன்ற சுப நிகழ்ச்சிகள்ல உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமை பிறக்கும். திருமண வாழ்க்கையை நோக்கி எதிர்நோக்கி காத்துட்டு இருக்க அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. சேர் மூலியமாக சிலருக்கு லாபம் அடைய முடியும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். யோகா மற்றும் தியானத்தில் உங்களுடைய மனம் லயிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த காலகட்டத்துல இருக்குது. அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல சுயசாரம் பெற்ற நிலையில நவீனமான மின்சார சாதனங்கள் சிலருக்கு வாங்க முடியும். பழுதாகி கிடந்த வாகனத்தை மாற்ற முடியும். வீடு சார்ந்த விஷயத்தை மாற்ற முடியும். தாயாருக்கு உடல்நல கோளாறுகள் இருந்ததுன்னா அது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகி நல்ல நிலைமைக்கு வரும். சோ அந்த நல்ல நிலைக்கு வரப்போகிறார்கள் அப்படிங்கிறதான் இந்த காலகட்டத்துல சொல்லுதே தவிர உங்களுடைய ஜாதகத்தினால அவங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது கிடையாது. இந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஜாதகத்துல அவங்களுக்கு நன்மை, உங்களுடைய ஜாதகத்துல அவங்களுக்கு தீமை அப்படிங்கிற அமைப்பு கிடையாது. அவங்களுக்கு நன்மையோ தீமையோ வரப்போகிறது, அந்த அமைப்பு உங்களுடைய ஜாதகத்துல பிரதிபலிக்கிறது அப்படிங்கிறதான் சரியான வார்த்தை. அயல்நாடு செல்வதற்கு சிலருக்கு விசா கிடைக்கும். மிக முக்கியமாக திருமண தடை நீங்கும். முதல் திருமணம், இரண்டாம் திருமணம் எல்லா விஷயத்துக்கும் இது பொருந்தும். மிக முக்கியமாக கடைசி பலனாக வந்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல, அதாவது புதன் பகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல சகோதரர்களால், சகோதர உறவுகளால் ஆதாயம் உண்டு. புதிய பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். சொத்து வாங்குவது விற்பது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லாபகரமாக முடியும். கணவன் மனைவி உறவுகளில் நல்ல செய்தி அப்படிங்கிறது உருவாகும். அதாவது கணவிக்கு மனைவி வழியில, மனைவிக்கு கணவன் வழியில அப்படிங்கிற நல்ல செய்திகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வந்து கொண்டு வந்து கொடுக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாகவும் சிலருக்கு இது அமையும். சோ மீன ராசியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி காலகட்டத்துல நிறைய நல்ல பலன்கள் இருந்தாலுமே சிலருக்கு சந்தேகம் வரும். சார் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஓட்டுறதுன்னு தெரியாம பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி அன்பர்களும் ஏராளம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, செம்ம ஜாலியா இருக்கேங்க, நான் பாட்டு சோபால படுத்துக்கிட்டு காலாட்டிக்கிட்டு எனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இது ரொம்பவும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் குதூகலமாக இருக்கும். சோ எப்படி இருந்தாலும் மீனராசியை பொறுத்தளவு ஏழரை சனியில கண்டிப்பாக ஜென்ம சனி மிக அதிகமான கெடுதலை தரக்கூடிய நிலையிலையும் அந்த நிலையை தாண்டி நல்ல பலன்களையும் கொண்டு வந்து கொடுத்துருவார். அஷ்டம சனி உங்களை வந்து பாத்தீங்கன்னா டார்ச்சர் பண்ண அளவுக்கு நிச்சயமாக ஏழரை சனி அப்படிங்கிறது டார்ச்சர் பண்ணாது. கடைசி நேரத்துல பெரிய லெவல்ல சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுவரை உங்களுடைய நட்பு வட்டாரத்திலையும் சரி, சொந்த பந்தங்களையும் சரி, பழக்க வழக்கத்திலையும் சரி, யாரெல்லாம் எந்தெந்த சூழல்ல உங்களுக்கு பக்கத்துல இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க அதுக்கேற்றபடி உங்களுடைய லைஃபை வந்து கொண்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். மற்றபடி இரண்டாம் பகுதி, மூன்றாம் பகுதி இது சார்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.